வணக்கம். உலகத் தமிழர்களுக்கு வலையொலி உள்ளது உள்ளதுபடி சித்தரிக்கும் தமிழ் தேசியம், தமிழ் மக்களுக்காக, தமிழ் வளத்துக்காக பாதுகாப்பாக எவன் ஒருவன் செயல்படுகிறானோ அவனுக்கு எதிராக உள்ளது உள்ளதுபடி சித்தரிக்கும் இந்த சேனல் அரசியல் வியாபாரி சேனல். தமிழ் தேசியத்தை எவன் புறம்பாக பேசுகிறானோ, தமிழ் மக்களை எவன் புறம்பாக பேசுகிறானோ, தமிழ் இயற்கை வளம் மண் எவனை புறம்பாக பண்ணுகிறானோ அவர்களை பற்றி தான் இது பேசும். மூன்று மாதத்திற்கு முன்னாடி அண்ணா நகர்ல ஒரு ஏழைப்பட்ட சிறுமியை லோக்கல் தாதா ஒரு நாய் ரேப் பண்ணி அல்லது பாலியல் வன்கொடுமை செஞ்சு செஞ்சிட்டார். அப்போ அந்த ஏழைப்பட்ட பெண்ணுடைய தாய் தந்தைகள் கீழ்ப்பக்கம் ஆஸ்பத்திரிக்கு அந்த பெண்ணை கூட்டிட்டு போகும்போது டாக்டர் சொல்றாரு போலீஸை பார்த்துட்டு, இந்த பெண்ணுடைய உடல் இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுக்கு நீங்க ஆக்ஷன் எடுக்கலையா அப்படின்னு டாக்டர் பார்த்து போலீஸை கேட்கிறார். அப்போ அந்த போலீஸ், ஒரு பெண் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்களே அவங்களுடைய தாய் தந்தைகளை அழைத்து நிர்வாணப்படுத்தி தாய் தந்தை அடிக்கிறாங்க. நினைக்கிறதுக்கே உடம்பெல்லாம் கூசுது. தாய் தந்தை அடிக்கிறாங்க. அடப்பா, எங்கேடா சட்ட ஒழுங்கு நிர்வாணப்படுகின்றது, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது என்பது புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் உண்மையை சொல்றேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஜூனியர் விகடன்ல வருது இந்த நியூஸ். அப்போ என்ன பண்றாங்க, இந்த கேஸ் உடனே சிபிஐக்கு மாத்துறாங்க. சிபிஐக்கு மாத்துறாங்க. யார் மாத்துறா? உச்ச நீதி உயர் நீதிமன்றம் மாத்துறாங்க. சுப்பிரமணியம் சிவஞானம் நீதிபதி தலைமையில சிபிஐக்கு மாத்துறாங்க இந்த கேஸ். சிபிஐக்கு மாத்தும் போது இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுது, உடனே சிபிஐயிடம் இருந்து போலீஸ்க்கு மாத்த சொல்லி நோட்டீஸ் கொடுத்து போலீஸ்க்கு மாத்துது. போலீஸ்க்கு மாத்தும் போது என்ன பண்றது, கோர்ட்ல திராவிட மாடல் அரசு தலப்பா ருக்கில் சோயா அப்படின்னு ஒருத்தன் அட்வொகேட் இருக்கிறான். ஒரு நாளைக்கு வாதாடுறதுக்கு ஐம்பது லட்சம் ரூபா அவனை இந்த கவர்மெண்ட் வச்சு, இந்த திராவிட மாடல் அரசு வச்சு வாதாடுது. வாதாடும் போது என்ன நடக்குது, கேஸ் முடிவுக்கு வரல. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, தமிழகத்தை சேர்ந்த ஐஎஸ்சி யாருமே இருக்கக்கூடாது, வெளி மாநிலத்தைச் சேர்ந்த ஐஎஸ்சிகளாக இருக்க வேண்டும். மூன்று பெண்கள் மூன்று ஆண்கள், அவர்கள் தலைமையில்தான் இந்த கேஸ் விசாரிக்கப்படும் என்று சொல்லிட்டார். இப்போ அவர்கள் முன்னணியில் இந்த வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நிலத்தில், தமிழர் நிலத்தில் அநியாயம் அக்குறங்கள் தலைவிரிச்சு ஆடுது. இதை ஆட்சி செய்கிறவன் யார்? திராவிடன். ஆட்சி அதிகாரம் எல்லாம் அவனிடம் இருக்கு. தமிழர் நிலத்தில், தமிழர் இடத்தில் ஒன்றுமில்லை. புரிதலோடு இருக்க வேண்டும், புரிதலோட இருக்க வேண்டும். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை ஏடிஎம்கே பீல்ல நடந்தது, கூட்டு பாலியல். அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது? அந்த கேஸுக்கு நியாயம் கிடைச்சதா அந்த பெண்ணுக்கு இன்று வரைக்கும் தெரியல. ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சி, அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது? இந்த திராவிட மாடல் அரசுல தான் நடந்தது. அந்த பீர்ல தான், திராவிட மாடல் அரசுல தான் இந்த ஸ்ரீமதியினுடைய கேஸ் நடந்தது. ஆட்சியில என்ன நடந்தது இன்ன வரைக்கும் ஒன்றும் தெரியல. எல்லாம் மர்மமாகவே இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சியில. ஆனா மக்கள் நீங்க இவர்களையே மாறி மாறி வாக்களிக்கிறீங்க. ஏன் ஒன்றும் புரியல. இதுதான் எனக்கு ரெட்டையிலே கை வரும், திராவிடத்திலேயே கை வரும்னா உன் வீட்டு பெண்கள் மீது அவன் கை வைப்பான், உன் வீட்டு விவசாய மீது கை வைப்பான், உன் வீட்டு இளைஞன் மீது அவன் கை வைப்பான் மது என்ற போர்வையால், உன் வீட்டு அதிகாரத்தின் மீது வைப்பான். எல்லாம் இழந்து நாம வாழ்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம தமிழர்கள் நினைக்கலாம் பெருமையா, நம்ம தமிழரிடத்தில் சுதந்திரமா, அற்புதமா, விடுதலையா, அழகாக சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொய் பொய் பொய். தமிழர்களை அண்டி பிழைக்க வந்த திராவிடன் ஆட்சி செய்கிறான். தமிழன் கை கட்டி வாய்ப்பொத்தி அடிமைகளாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். இதுதான் உண்மை. தமிழர் நிலத்தில் தமிழருக்கென்று ஒரு ஆட்சி, அதிகாரம், பதவி, பணபலம் எதுவும் இல்லை. அடிமைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இல்லை. விவசாய நிலத்துக்கு பாதுகாப்பு இருக்கா? இல்லை. நம்ம இயற்கை வளத்திற்கு பாதுகாப்பு இருக்கா? இல்லை. எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. என்னால முடியல அன்பு உறவுகளே. அந்த அளவுக்கு என் வழியை என் தாய் தந்தைகள் யோசிக்காமல் சிந்திக்காமல் திராவிடர்களுக்கே வாக்களிச்சு வாக்களிச்சு இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு கத்துறேன்.
இதே போல என் பையனும் கத்த வேணுமா அப்படின்னா என் பையன் இல்லை, உங்க பசங்களும் தான் கத்த வேணும்னா கத்த வேணுமா கத்த வேண்டாமா நீங்க தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ் தேசியம் வேண்டுமா இல்லை திராவிடன் என்று சொல்லிக்கொண்டு இந்த கருணாநிதி குடும்பம், இந்த கூத்தாடி விஜய் வருகிறானோ இவர்கள் வேண்டுமா என்று நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குது. இலங்கையிலே இலங்கையிலே யார் சிங்களன் தமிழர்களை அச்சுறுத்தல் படுத்திக் கொண்டிருந்தான். தமிழ்நாட்டில் திராவிடனும் ஆரியனும் தமிழர் நிலத்தில் அச்சுறுத்தல் படுத்தாமல் புறமுதுகு குத்துற பொட்ட பையனுங்க இருக்கிறான், மாமா பையனுங்க இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், என்னுடைய நிலம் தமிழர் நிலம், என் நிலத்திலே தமிழர்கள் நாங்க இருக்கிறோம். நீ அண்டி பிழைக்க வந்தவன், நீ ஓட்டு என்ற ஒரு ஆயுதத்தை வைத்து வாங்கிட்டு தமிழக மக்களை என்ன ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் நீ பயன்படுத்தி கொண்டு தமிழக மக்களை என்ன வாட்டி வதுக்கிறேடா. என் இன மக்கள் புரிதல் இல்லையே, யாரிடம் சொல்வது இறைவா என்றுதான் இந்த ஈனப்பிறவியில் பிறந்ததற்கு நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். வெல்லட்டும் தமிழ் தேசியம். நான் புலம்புவது போல் என் பையன் புலம்பக்கூடாது. அதற்காக தான் நான் இங்கு புலம்புகிறேன். மாற்றத்தை தருங்கள், இருபத்தி ஆறில் தமிழ் தேசியத்தை வென்றெடுங்கள் என்பதை. திராவிடன் வேண்டாம், கூத்தாடிகளும் வேண்டாம், மயர புடுங்கவா இந்த நாட்டில் திராவிடர்களும் கூத்தாடிகளும் வேண்டாம், தமிழ் தேசியத்தை ஆதரிப்போம் என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, நன்றி.